வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன். இன்றைய காலத்தில் ஜோதிடர்கள் மீதியும் ஜோதிடத்தின் மீதியும் அவநம்பிக்கை பெருகிக்கிட்டே இருக்குது. காரணம், நான் அந்த பரிகாரம் பண்ணி என்ன பண்ணி எனக்கு பிரச்சனைகள் தீரலை. ஏன் ஜோதிடர்கள் மீது நிறையா ஒரு மீடியாவில் கூப்பிட்டு கூட நீங்கள் போன வருஷம் சொன்னது நடக்கலை, இந்த வருஷம் நான் நிறையா பரிகாரம் பண்ணி எனக்கு நடக்கலை, நான் என்ன, அதனால தான் ஜோதிடத்தின் மீது அவநம்பிக்கை ஏற்படுது. ஆனால் நம் முன்னோர்களின் பாரம்பரியம், அதாவது எப்படி சொல்லலாம்னா, கற்காலத்தில் நம்ம கல்லாதவர்கள் இயற்கையை கற்று உருவாக்கியது ஜோதிடம். நமக்கு எந்த மாதத்தில் என்ன நடக்கும், எப்போ என்ன நடக்கும், எந்த நேரத்தில் என்ன பிரச்சனைகள் வரும், என்ன குழந்தைகள் பிறக்கும், எந்த கிரகம் கற்றிருந்தால் என்ன நோய் வரும், எந்த மாதத்தில் இது தீவிரம் அடையும், இந்த மாதிரி மனிதனுக்கு நன்மை தீமைகளை கரெக்டாக மிக துல்லியமாக கண்டறிந்தவர்கள். ஏன்னா சூரியனை மையப்படுத்தி தான் ஜோதிடம். ஏன்னா சூரியனை வச்சு தான் பிரபஞ்சமே இயங்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா சயின்டிஃபிக்காகவே சொல்கிறாங்க, கிரகங்களும் பிரபஞ்சமும் நம்மளை இயக்குதுன்னு. அப்பேற்பட்ட கிரகங்களை ஒரு கட்டத்துக்குள் அடக்கி நம் உறவுகளால் நமக்கு பலமா பலவீனமா, நமக்கு இந்த உறவுகளால் நமக்கு எனக்கு என்ன பாதிப்பு, என்ன நன்மை, இந்த நோய் நொடி வருமா, இந்த மாதிரி நன்மைகள் நடக்குமா, தீமைகள் நடக்குமா, அப்போ ஜோதிடத்தில் ஏன் நமக்கு சொன்னது நடக்கலை? அன்றைய காலத்தில் மன்னர்களுக்கும் மிகப்பெரிய கோவில்கள் கட்டுறதுக்கும் மிக முக்கியமான விஷயங்களுக்கு பயன்படும் போது அப்போ மட்டும் ஏன் பளிச்சுது? ஜோதிடர்கள் மீதும் குருமார்கள் மீதும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் மிகப்பெரிய ஒரு மரியாதையும் வர காரணம் அப்போ ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு ஓட்டை, அப்புறம் அடைக்க முடியாத மிகப்பெரிய ஒரு ஓட்டை இருந்தால் தான் இன்றைக்கி அந்த அவநம்பிக்கை வரும். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்துக்களை நான் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. சூரியனை மையப்படுத்தி அந்த காலத்தில் வந்து சூரியனை வச்சு தான் மணி சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து சேட்டலைட் அது இது நிறையா வந்தாலும் நம் தமிழனின் பெருமை, அதாவது தமிழர்களால் உருவாக்கப்பட்டது தான் ஜோதிடம், பிற நாடுகள்ல எல்லாம் கிடையாது. நம் தமிழர்களின் பாரம்பரியம் இந்த ஜோதிடத்தை வச்சு என்ன விஷயம் எப்போ நடக்குங்கிறது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியும். அப்போ சூரியனின் நகர்வை வைத்து தான் இந்த ஜோதிடம் உருவாக்கியிருப்போம். பார்த்துக்குங்க, மேஷம் அப்படின்னு சொன்னால் சித்திரை மாதம், அதான் தமிழ் மாதத்தை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. சித்திரை மாதம் 30 நாள் சூரியன் இந்த கட்டத்தில் இருக்கும். அதாவது சித்திரை மாதம் மேஷத்தில் சூரியன் இருப்பார், அதாவது உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சித்திரை மாதம் மேஷத்தில் 30 நாள் இருக்கார். வைகாசி மாதம் 32 நாள், அதாவது வைகாசி மாதம் சூரியன் 32 நாள் இருக்கிறாரு நம்மளுடைய ரிஷபத்தில். ஆவணி மாதம் 31 நாள் இருக்கிறாரு சூரியன் மிதுனத்தில். ஆடி மாதம் 31 நாள் சந்திரன், அதாவது கடகத்தில் இருக்கிறார். உங்களுக்கு ஆவணி மாதம் 31 நாள் நம்மளுடைய சிம்மத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு புரட்டாசி மாதம் கன்னியில் 31 நாளும், துலா ராசி அதாவது ஐப்பசி மாதம் 29 நாள், கார்த்திகை மாதம் 30 நாள், மார்கழி மாதம் 29 நாள் அதாவது தனுசுலையும், தை மாதம் 29 நாள், மாசி மாதம் 30 நாள், பங்குனி மாதம் 31 நாள். இப்படி 12 கட்டத்துக்கும் சூரியனின் நகர்வு இந்த மாதம் இந்த கட்டத்தில் இத்தனை நாள் இருக்கும். இதனால் நன்மை தீமை, மற்ற கிரகங்களின் பார்வை, மற்ற கிரகங்களின் சேர்க்கை, இதை வச்சு ஜோதிடம். அதாவது ஒரு குடும்பத்தில் சின்ன விஷயம் நடக்கும்னா துள்ளி, அதாவது எப்படி சொல்லலாம்னா, இன்னைக்கு சொல்கிறாங்கல்ல மில்லி கிராம் எடை போட முடியாது, அது மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை ஜோதிடத்துக்கு நேரமும் காலமும் ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு லக்னத்தில் 10 நிமிஷத்துக்கு பாதம் மாறிடும் அப்படிம்பாங்க. ஒரு லக்னத்தில் ராசிங்கிறது 2.5 நாள். அப்போ ஒரு பாதம் மாறுறதுக்கு 6 மணி நேரம் ஆனாலும் உங்களுக்கு அப்போ இவ்வளோ பெரிய விஷயம். இப்போ தமிழர்கள் உருவாக்குனா தமிழ் மாதம். இப்போ தமிழ் மாதம் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். தமிழ் மாதத்தில் சூரியன் எத்தனை நாள் இந்த கட்டத்தில் இருக்குங்கிறது தான் முக்கியமான விஷயம். நல்லா பார்த்துக்குங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, இந்த 12 மாதக்கும் எத்தனை நாள் இருக்குங்கிறத கூட்டினா 364 நாள். நம்ம பாட புத்தகத்தில் படிக்கும்போது 365.25 நாள் தான் படிச்சிருக்கோம். ஆனால் நம் முன்னோர்கள் 364 நாளைக்கு தான் ஜோதிடம் உருவாக்கி ஒரு வருஷத்துக்கு 364 அப்படின்னு வாக்கிய பஞ்சாங்கம். அதாவது ஜோதிடத்தில் இன்றைக்கி திருக்கணிதம் இருக்குது, ஏஎல்பி இருக்குது. இன்றைக்கி இருக்கிற மாடுலேஷனுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு ஜோதிடம் பெருகி வந்தாலும் மக்களின் அவநம்பிக்கை இன்னும் குறையல, அவங்க பிரச்சனை இன்னும் தீரலை. அதாவது சாமி கும்பிட்டாலும் கும்பிடலாலும் என்ன நடக்க போதோ, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்குங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கும் மைண்ட் தாட்டுக்கும் தள்ளப்பட்டுட்டாங்க. இன்றைக்கி சாமி கும்பிடாதவனும் பரிகாரம் பண்ணாதவனும் நல்லா இருக்கான். நான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றேன், பரிகாரம் பண்ணுறேன், நான் சொன்னதெல்லாம் செய்கிறேன், இருந்தாலும் என் குடும்பத்தில் தான் கெட்டது நடக்குது, என் குடும்பத்தில் தான் பிரச்சனை இன்னும் தீரலை, சொத்து பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, இப்படி நிறையா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வர்றதுக்கு காரணம். அப்போ 364 நாள் ஒரு வருஷத்துக்கு வாக்கிய பஞ்சாங்கம். சூரியன் 12 கட்டத்தையும் சுற்றி முடிச்சிருது. இன்னைக்கு பூமி வேற ஒரு நாளைக்கு பல மில்லியன் செகண்ட்ஸ் வேகமாக சுற்றுதுங்கிறாங்க. அப்போ இந்த நாளை கரெக்டாக கனெக்ட் பண்ணாதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய டைமிங் சென்ஸை கரெக்ட் பண்ணி ஜோதிடத்தை சரி பண்ண முடியும். அதாவது 365 கால் அப்படின்னா 4 வருஷத்துக்கு ஒருக்கா லீப் ஆண்டு 366 நாள். அப்போ பார்த்துக்குங்க, 365 கால்னா 1.25 நாள் வித்தியாசம் வரும். 366 நாள்னா நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்கம் ஜோதிடத்துக்கும் திருக்கணித ஜோதிடத்துக்கும் 2 நாள் வித்தியாசம் வரும். அதனால தான் குரு பெயர்ச்சியில் வாக்கியத்துக்கு ஒரு பெயர்ச்சியும் திருக்கணிதத்துக்கு ஒரு பெயர்ச்சியும். சனி இன்னும் பெயர்ச்சி ஆகலை, இன்னும் பெயர்ச்சி ஆயிடுச்சு, குரு பெயர்ச்சி ஆகலை, இன்னும் பெயர்ச்சி ஆயிடுச்சு. இப்படி பல கிரகங்களினுடைய குளறுபடி ஒரு பக்கம், இதுலேயே பல பிரிவுகள். இதில் எந்த ஜோதிடத்தை நம்புவீங்க? நம்மளுடைய பாரம்பரியம் வாக்கியம், நம் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜோதிடம்னா வாக்கு இயல், அதாவது வாக்கிய ஜோதி இடம், அதாவது எந்த இடத்தினுடைய சூரிய கதிர் உதிக்குதோ அந்த கதிரலைக்கு தகுந்த மாதிரி தான் டைமு. அப்போது 364 நாளில் 12 கட்டமும், அதாவது ஒரு வருஷம் முடிஞ்சிருதுன்னு வாக்கியம் சொல்லுது. இப்போ இதில் ஒரு லக்னமே 2 மணி நேரத்தில் மாறிடும்னா கிட்டத்தட்ட 2 நாள் வித்தியாசம் வருது. 2 days. 366 நாள் லீப் வருஷம். நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்கள், ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு ஜாதகம் போட்டிங்கன்னா 365 நாள் தான் அந்த கம்ப்யூட்டர் காட்டும். பிறந்த நேரத்தையும் டைமையும் கரெக்டாக கொண்டு போய் கொடுத்துருவோம். 24 ஹவர்ஸ். இன்றைக்கி அந்த 24 மணி நேரமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு 24 மணி நேரம் இல்லைன்னு அறிக்கை கொடுத்தாச்சு. அதனால் அமாவாசை, பௌர்ணமி, இந்த கிரக கோளாறுகள், பருவ மாற்றங்கள் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நம்ம வாக்கிய பஞ்சாங்கம் ஜோதிட ரீதியாக 364 நாள் தான். நல்லா பார்த்துங்க, 30, 32, 31, 31 இப்படி கூட்டினீங்கன்னா 12 மாதத்துக்கு சூரியன் சுற்றி வரும். நம்மளுடைய வருஷ கணக்கு நம்ம காலண்டர்லேயே போட்டிருப்பாங்க, சித்திரை மாதம் எத்தனை நாள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு துலாத்தில் 29 நாள் சூரியன் நீச்சம். இப்போ சூரியன் நீச்சம் அப்படின்னா சூரியன் அஸ்தமனத்தை, சூரியனுடைய பவர் நமக்கு இருக்காது. இப்போ சூரியன் இது ஒவ்வொரு கட்டத்துக்கும் எந்த மாதம் என்ன நடக்கும், எந்த மாதம், அதாவது நமக்கு இந்த மாதம் குளிர் மாதமா, வெயில் காலமா, இந்த இலையுதிர் காலமா, இது எல்லாத்துலேயும் என்ன காரணம், கிரக நகர்வுகளின் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்வும் அமையும், இயற்கையின் அமைவும் அமையும், இந்த இயற்கையினால் வரக்கூடிய நன்மை தீமைகளும் அமையும். அதை வச்சு தான் ஜோதிடம். அப்போது தனம் குடும்பம் அப்படின்னா 2ஆம் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிறது சந்திரன் உச்சம். ஒரு கன்னி பெண், அதாவது சுக்கிரன்னா கன்னி பெண், ராகு கேது நீச்சம். இந்த வீட்டில் ஒரு கன்னி வயிற்றுல ராகு கேது, நம்ம தாத்தா போல புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பார்த்துங்க, இந்த தாத்தா போல புள்ள, பாட்டி போல புள்ள அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு கன்னி அப்படின்னா சுக்கிரன்னா கன்னி. அந்த ஒரு கன்னி தாயாகும் போல் சந்திரனால் உச்சமடைகிறார். நம் குடும்பத்தில் தனம் குடும்பம் அப்படிம்பாங்க. தலை, உடல், கால் மூணாக தான் போட்டிருப்பான் ஜாதகத்தில். 12ஆம் வீடு தலை, இது லக்னம், இது கால். அப்போ தலை, உடல், கால் அப்படின்னா நம் குடும்பத்தில் அடுத்த காலடி எடுத்து வைக்க போகிறது நம்மளுடைய குழந்தை செல்வம் தான் மிகப்பெரிய செல்வம், அழிக்க முடியாத செல்வம். நம் தலைமுறையை காக்கும், நம் தலைமுறைக்கு அடுத்த வம்சமே நம்ம குழந்தை. இன்னைக்கு நிறைய உணவு, அது வேற விஷயம், நிறையா வந்து விதை இல்லாத பொருள், விஷம் கலந்த பொருள், நம்ம தின்னுட்டு போட்ட தக்காளி கத்திரிக்காய் கூட முளைக்கும் ஒரு காலத்தில். இப்போ தக்காளி ஜீரணமாக மாட்டேங்குது, கத்திரிக்காய் எந்த காய்கறியும் எதுவும் உயிர் இல்லாத பொருள், சிவம் இல்லாத பொருள். இதே மாறிடுச்சு. நம்மளுடைய பாரம்பரியம் அழிய அழிய, பண்பாடு இல்லைன்னா பாரதம் இல்லைன்னு சொல்லுவோம். நம்மளுடைய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் கட்டி காத்த நம் முன்னோர்கள் உருவாக்கிய ஒவ்வொன்றும் நாளாக நாளாக அழிஞ்சு அதனுடைய தன்மை கெட்டுக்கிட்டே இருக்குது. அப்படி கெட கெட நம்மளுடைய நலமும் கெடும், நம்மளுடைய வாழ்வாதாரமும் கெடும். அப்போ ஜோதிடத்தில் வாக்கிய ரீதியாக பார்த்தா 364 நாள் அப்படிங்கும்போது ராசி மாறிடும், நட்சத்திரம் மாறிடும், லக்னம் மாறிடும், டோட்டல் மொத்தமும் மாறிடும். அப்போ இன்னைக்கு அதுக்கு அதனால தான் பார்த்துக்குங்க, இப்போ தந்தை அப்படின்னா 9ஆம் இடம் குரு. அப்போ குருன்னா சூரியன் தான் அப்பான்னு சொல்லுவான். ஆனால் தந்தை வீட்டில் யார் இருக்கான்னா குரு. அப்போ என்ன சொல்லுவாங்க? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, குரு பார்க்க கோடி நன்மை. தந்தையினுடைய தந்தை தான் சூரியன். அப்போ தாத்தா சொத்து பேரனுக்குன்னா தாத்தாவினுடைய குணாதிசயம். இப்போ இது மருத்துவ ரீதியாகவே தாத்தாவினுடைய டிஎன்ஏ தான் அதிகமாக நமக்கு இயங்கும். அப்போது நம் முன்னோர்களினுடைய டிஎன்ஏ நம்ம உடம்புக்குள்ளே என்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம் பாரம்பரியமாக உருவாக்கிய அந்த ஜோதிட கலைகளை கற்றவர்களின் அணுக்கள் நம்ம உடம்புல இன்றைக்கும் கலந்து ரத்தத்தோட ரத்தமாக இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் சில விஷயங்களை இன்றைக்கி ஏதோ ஒரு வழியில் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதை சரியாக பார்த்தா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம பிரச்சனை, இப்போ வரக்கூடிய இன்னல்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல வாழ்க்கையும் நல்ல நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு செழுமையான வாழ்க்கையும் நல்ல ஒரு நடைமுறையும் கற்றுக் கொடுக்க முடியும். இந்த தவறை நம்ம சரி பண்ணலைன்னா ஜோதிடம்ங்கிறது இன்றைக்கி எப்படி சொல்லிடுறாங்க? ஓடி போனால் 9ல் குரு, ஓடி போனவனுக்கு 9ல் குரு. உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் வந்துருச்சு. அன்னைக்கு குரு ஜென்மத்தில் குரு இருந்தாலோ இல்லை குரு தசை நடக்கும்போது ராமர் வனவாசம் போனது குருவில் 14 வருஷம் வனவாசம். அப்போ இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க? பிரதேசம். இப்போ மக்களினுடைய ஆசைகளை அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? அவங்களுக்கு நெகட்டிவாக சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்களோ, நமக்கு எதுவும் செய்ய மாட்டாங்களோ, வெறும் பணத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கி ஜோதிடம் நகருது. வெறும் பணம் கேட்குறவனும் நான் எப்போ முன்னுக்கு வருவேன், எப்போ செட்டில் ஆவேன் சொல்கிறவங்களும் சரி, இவங்களை இப்படி சொல்லக்கூடாது. அப்போது என்ன சொல்லிடுறாங்க? பிரதேசம், வனவாசம், பரதேசம், இது எல்லாமே 9. ஓடி போனவனுக்கு 9ல் குரு. அப்போ வெளிநாடு. அப்போ உங்களுக்கு என்ன சொல்லிடுறாங்க? நீங்கள் பாஸ்போர்ட் வீசா வச்சுருக்கீங்க, வெளிநாட்டு யோகத்தை குரு அள்ளி கொடுக்க போகிறார். அதுக்கு பேர் வனவாசம். அப்போ பிரதேசத்துக்கு போகிறதுங்கிறது நம்ம உடல் உறுப்புக்கு எதிரானது, இயற்கைக்கு எதிரானது. ராத்திரி நேரம் அதிக நேரம் நம்ம கண் முழிச்சாலே நமக்கு உடம்புக்கு ஆகாது. வெளிநாட்டில் இருக்கும்போது நம்ம வந்து நம்ம ஊரில் பகல், அங்கே ராத்திரி. அப்போ ராத்திரி நேரம் தான் வேலை செய்கிறோம். அப்போது இந்த ராத்திரி நேரம் அதிகமாக கண் முழிச்சாலே கேன்சர் அப்படின்னு ஒரு அறிகுறி. அப்போ இன்னைக்கு கேன்சருங்கிற நோயே மிக பெருசாக பரவிட்டு இருக்கு. காரணம் நம்மளுடைய ஆசையும் நம்மளுடைய அறியாமையும் தான் காரணம். இதை ஒழுங்காக நம்ம அறிந்துனாலே, அதாவது அறிந்து கொண்டாலே நம்மளுடைய நிறையா பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும். இன்னைக்கு நாம் வலிமையாக இருந்தால் நம்மளுடைய தலைமுறை நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்மளுடைய தலைமுறைக்கு வம்சம்னே ஒன்று இல்லாமல் போயிடும். மனித இனம் கூண்டோடு அழிஞ்சிரும். அப்போ ஜோதிடம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத விட அதனுடைய அடிப்படை எவ்வளவு முக்கியம். அப்போ வாக்கியம் என்பது நம் முன்னோர்கள், நம்ம சித்தர்கள், ஞானிகள் உருவாக்கியது. இன்னைக்கு திருக்கணிதம்ங்கிறது வேற வகையில் வந்து அது முருகன் உருவாக்குனா அது வேற வரலாறு. ஆனால் அதில் ஒரு செகண்ட் மிஸ் ஆகாது அப்படிம்பாங்க. அதனுடைய கர்ம சில விஷயங்களை எடுத்துக்கலாம். ஆனால் வாக்கியத்தினுடைய அடிப்படைங்கிறது சூரியனை மையப்படுத்தி ஜோதிடம் பார்ப்பது. அப்போ சூரியனை மையப்படுத்திங்கிறது 12 கட்டத்துக்கும் இருக்கக்கூடிய நாள் 364 நாள். அதனால தான் எழுதி கணக்கு போடுவாங்க, இன்னைக்கு சூரியன் எப்படி வந்திருக்கு, இந்த மாதம் எந்த மாதத்தில் சூரியன் எத்தனை மணிக்கு உதிக்குது, இன்னைக்கு எத்தனை மணிக்கு உதிக்குங்கிறத கணக்கு பண்ணி ஜோதிடம் எழுதி போட்டவங்க. இன்னைக்கு அதான் சொன்ன திருக்கணிதம். அப்போ கணிதத்தின் அடிப்படையில் தான் திருக்கணிதம். இது வாக்கியம், இயற்கையின் அடிப்படையில் வாக்கிய ஜோதிடம். அப்போ இயற்கையை நம்பி தான் நாம் வாழ்கிறோம். இயற்கையின் படைப்பு தான் மனிதன். அப்போ இயற்கையின் அடிப்படையில் உள்ள வாக்கியத்தை நம்ம பார்த்து நம்மளுடைய தவறுகளை சரி பண்ணாதான், லக்னம் மாறி இருக்கா, ராசி மாறி இருக்கா, உங்கள் நட்சத்திரம் மாறி இருக்கான்னு சரி பண்ணால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறும், சிறப்பான எதிர்காலம் அமையும். உங்களுடைய வருங்கால சந்ததி, நாம் இன்னைக்கு கஷ்டப்பட்டு சேர்க்கறது, எங்கள் அப்பா அம்மா சேர்க்குறதெல்லாம் எங்களுக்குன்னா, இப்போ நாம் கஷ்டப்பட்டு சேர்க்கறது நம்மளுடைய வருங்கால சந்ததிக்கு. அப்போ நாம் தெளிவு பெற்றாதான் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு அதை கொடுத்துட்டு போக முடியும். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.